நம்முடைய உடம்பில் உயிரிலிருந்து வந்த உணர்வு ஆகிய ஐம்புலங்களை கொண்ட கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் போன்ற விஷயங்களை உணர்ந்து அதை மனதாக உருவாக்கி அந்த மனதை உயிருக்கும் உடலுக்கும் நடுவே நிறுத்தி உயிரையும் உடலையும் தூரே தூர வைத்து உடலுக்கு துன்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த உணர்வாகிய பாம்பை எப்பொழுது உயிரிலேயே நிறுத்தி பழகினால் அங்கே மனம் என்ற ஒன்று காணாமல் போய்விடும். அந்த மனம் என்ற மாடு உடம்பை விட்டு வெளியே வந்துவிடும். உடம்பையும் உயிரையும் இணைத்து கொள்ளும். அப்போது உயிரும் உடலும் இணைந்து விட்டால் அங்கே உயிர் இறப்பதில்லை.